வணக்கம், ஓம் நமோ நாராயணா. நான் உங்கள் யூடியூபர் வசந்த் பழனிங்க. 108 திவ்ய தேசத்தில் 64வது திவ்ய தேசமும் ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலில் தற்பொழுது கார்த்திகை திருவிழா நடைபெற்று கொண்டிருக்குங்க. அதாவது வருடத்தின் 11 மாதங்கள் யோக நிலையில் இருக்கும் மூலவர் நரசிம்ம பெருமான் கார்த்திகை மாதம் மட்டும் கண் விழித்து பக்தர்களுக்கு சேவை சாதிப்பாருங்க. இந்த நிகழ்வை தரிசிப்பதற்காக தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு அண்டை மாநிலங்களை சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வருகின்றனருங்க. அவ்வாறு வரும் பக்தர்கள் 1305 படிக்கட்டுக்கு கொண்ட படிக்கட்டு பாதையும் ரோப்கார் சேவை மூலம் பக்தர்கள் மலைக்கு சென்று சுவாமி தரிசனம் செய்கின்றனருங்க. அதிக அளவான பக்தர்கள் ரோப்கார் சேவையை நம்பி சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வருகின்றனருங்க. அவ்வாறு வரும் பக்தர்களுக்கு உதவுவதற்காக இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் தினசரி ரோப்காரோட அப்டேட்டை நம்முடைய vasanth since 1991 YouTube channel பார்த்தீங்கன்னா தினசரி ரோப்கார் பற்றிய தகவலை வீடியோவாக பதிவு செஞ்சு நம்ம சேனலில் பதிவேற்றுறாங்க. காலையில் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு நம்ம ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாங்க. அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6:30 மணிக்கு எடுக்கப்பட்ட வீடியோவை தான் 7 மணிக்கு பதிவு பண்ணியிருந்தோம். அந்நேரத்துக்கு பக்தர்கள் கூட்டம் எவ்வளவு இருந்ததை பதிவு பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10:30 மணிக்கு எடுக்கப்பட்ட வீடியோவில் பக்தர்கள் கூட்டம் எவ்வளவு உள்ளது என்பதை இப்போ நம்ம பதிவு பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி நாள் பார்த்தீங்கன்னா 5/12/2025 வெள்ளிக்கிழமை, கார்த்திகை மூன்றாம் வெள்ளி தினமான இன்று சோளிங்கர் நரசிம்மர் கோவிலில் பார்த்தீங்கன்னா அதிக அளவான பக்தர்கள் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. கடந்த ஒரு 4-5 நாட்களாக பார்த்தீங்கன்னா தொடர் மழையின் காரணமாக, வட தமிழகத்தின் மழையின் காரணமாக பக்தர்களின் எண்ணிக்கை குறைவாக காணப்பட்டதை நம்ம வந்து தினசரி வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருந்தோங்க. ஆனால் இப்போ ஓரளவுக்கு கிளைமேட் நார்மலானதுனால இன்றைக்கி சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனருங்க. அதனால் ரோப்கார் நிலையமே திண்டாடிடுச்சுங்க. பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 1000 பக்தர்கள்னாவது இந்த கூட்டத்தில் இருக்கிறத பார்க்க முடியுங்க. காலையில் நம்ம 6:30 மணிக்கு பதிவு பண்ண வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 60லேருந்து ஒரு 70 பேர் தாங்க நம்ம காமிச்சிருப்போம். அப்போது ஓரளவுக்கு பக்தர்கள் சீக்கிரமாக தரிசனம் பண்ண முடிஞ்சிச்சுங்க. தொடர்ந்து பார்த்திங்கன்னா 7 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் திருமஞ்சனத்துக்காக ரோப்கார் சேவையை தற்காலிகமாக நிறுத்தி இருந்தாங்க. மீண்டும் 9 மணிக்கு ரோப்கார் சேவை தொடங்கிடுச்சுங்க. கூட்டம் அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அதிக அளவான பக்தர்கள் சேர்ந்ததுனால ரோப்கார் நிலையத்தில் இருக்கைகள் அனைத்தையும் நிரம்பி பக்தர்கள் நிற்கும் நிலைக்கு வந்துடுச்சுங்க. இன்னும் சிறிது நேரத்தில் நிலைமை சரியாகும் என எதிர்பார்க்கப்படுதுங்க. மேலும் பார்த்திங்கன்னா பக்தர்கள் வந்து சோளிங்கர் நரசிம்மர் கோவிலுக்கு வருகை வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கிறதுனால மேலும் பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. பார்த்திங்கன்னா க்யூவே பெரிய அளவுக்கு ஆளை வந்து வெளியே போகிற அளவுக்கு வந்துடுச்சுங்க க்யூவே. அதனால் மதியத்துக்கு மேற்பட்டு வர பக்தர்களுக்கு ரோப்கார் டிக்கெட் கிடைக்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான்ற மாதிரி தாங்க தோணுது. பார்க்கலாம், அந்த நேரத்துக்கு நிலவரம் எதனா இருந்துச்சுன்னா நம்ம வீடியோவாக பதிவு பண்ணுறோங்க. மேலும் சோளிங்கர் நரசிம்மர் கோவில் ரோப்கார் பற்றிய சந்தேகங்கள் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதே போல் இந்த வீடியோவில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருங்க, அதுக்கு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். தயவுசெய்து பல முறை சொல்லிட்டேன் ஃபோன் போடாதீங்கன்னு.
தயவுசெய்து உங்கள் சந்தேகம் அனைத்தையும் மெசேஜில் கேளுங்க. நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணுறேங்க. இன்னைக்கு ரோப் கார் மூலம் தரிசனம் செய்வதற்கான காத்திருப்பு நேரம் தோராயமாக 5 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரமாக இருக்குதுங்க. தொடர்ந்து ரோப் கார் பற்றிய தகவலுக்கு நம்முடைய vasanth_since1991 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம இந்த வீடியோவை அதிகம் ஷேர் பண்ணுங்கள்.